இன்றைய சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தமிழ் சின்னத்திரையில் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் சீரியலில் ஒன்று தான் சிறகடிக்க ஆசை. இந்த சீரியலில் இன்றைய எபிசோடில் விஜயா மனோஜுக்காக வந்து ரோஹிணியிடம் வந்து வாக்குவாதத்தில் ஈடுபடுகிறார். ஒரே வார்த்தையில் வந்து விஜயாவை வந்து ஆப் செய்கிறார். அதாவது மீனா அண்ணாமலை சாப்பிட கூப்பிட்ட விஜயா மற்றும் மனோஜ் வருகின்றனர். அண்ணாமலை முத்து பற்றி விசாரிக்க மீனா வேலைக்கு போயிருப்பதாக சொல்கிறார். இதை பார்த்த விஜயா மனோஜ் வந்து முத்துவை கிண்டலாக பேசுகிறனர். அந்த நேரம் பார்த்து முத்து கட்டைகளுடன் என்ட்ரி கொடுக்கிறாரு. வந்து இதை பற்றி கேட்க வந்து பிரெண்ட் வெளிநாடு போக இருப்பதாகவும் கட்டில கம்மி விலையில வந்து காசு கொடுத்து வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் விஜயா வந்து என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் நக்கலாக வந்து பேச ரோஹிணி வந்து இங்கு எங்கே இடம் இருக்கு அப்படின்னு சொல்லி கேள்விக்கு மேலே கேள்வி கேட்கிறாராம். மீனா முத்துவிடம் எதற்கு இப்போது வாங்கிட்டு வந்தீங்கன்னு கேட்க வீடு கட்டி நம்ம மேலே வந்து எடுத்துட்டு போயிடலாம் என்று சொல்லி கொண்டிருக்கும் போது விஜயா பழமொழி சொல்லி கிண்டல் அடிக்க ரோஹிணி வந்து மனோஜ் சிரிக்கின்றார்கள். பதிலுக்கு முத்து பாட்டு பாடி வந்து பதிலடி கொடுக்கிறார். மறுபக்கம் வந்து ஸ்ருதியும் ரவியும் வந்து வீட்டுக்கு வர கட்டில் இருப்பதை வந்து பார்த்துட்டு ஸ்ருதி மேலே ஏறி குதிச்சு சந்தோஷப்படுகிறார். பிறகு விஜயா வந்து குரல் கொடுக்க இறங்கி வந்து யார் வாங்கி வந்தது, நல்லா கட்டி நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி பாட்டி பாராட்டி வந்து பேச விஜயாவின் முகம் வந்து மாறுகிறது. மனோஜ் ஒருவராக வந்து பேசி ஸ்ருதியிடம் வந்து பல்பு வாங்குறார். வந்து ரவி வந்து அனைவரும் இருக்கும்போது வந்து கப்புள்ஸ் இவெண்ட் வந்து நடக்க போவதாகவும் அதில் வந்து ஜெயிப்பவருக்கு வந்து ஒரு லட்சம் என சொல்கிறார். நாங்கள் தான் சிறந்த ஜோடி என மனோஜ் சொல்ல நாங்கள் தான் உலகத்திலேயே சிறந்த ஜோடி என்கிறாராம் முத்து. இறுதி முத்து வந்து போட்டியில் கலந்து கொள்வாரா இல்லையா என்பதை நாளை எபிசோட் பார்க்க நமக்கு தெரிஞ்சு கொள்ளலாம்.